Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த, சொல்லப்போனால் ரொம்ப வருஷமாகவே கேட்ட ஒரு ரெசிபி இது. நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற பிரெட் ஹல்வா இல்லைன்னா பிரட் ஸ்வீட், அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் எப்போவும் லாங் வீடியோ தான் யூஸ்வலாக ஷேர் பண்ணுவேன். இப்போ டிசம்பர் எண்டாக இருக்கனால ஊர் முழுக்க கல்யாணம், விசேஷங்கள் அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. ஸோ எனக்கு இப்போ வந்து லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ ரெசிபியாகவே நான் இப்போ வந்து கொடுத்துருக்கேன். இன்ஷால்லா நம்ம சேனலில் எப்பவும் போல் லாங் வீடியோஸ் வந்து இனி வந்து அடுத்தடுத்து வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரெட் ஸ்வீட் வந்து தனியாகவே கொடுத்துட்டோம்னா இது வரைக்கும் கேட்ட எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் அதுக்காகவே ஜஸ்ட் இந்த ரெசிபி மட்டுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா லாங் வீடியோவில் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை உங்களுக்கு தனியாக தேடி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு ரெசிபியை வந்து தேடுறீங்கன்னா ஜஸ்ட் KAYAL KITCHEN போட்டு அந்த ரெசிபி நேம் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். நாங்கள் யூடியூபர்ஸ் ஏதாவது ஒரு அட்ராக்ஷனுக்காக இல்லைனா கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக தம்ப்நெயிலில் வேறு ஏதாவது ஒன்று தான் எழுதி வைக்கிறது. ரெசிபி நேம் வந்து டேரெக்டாக வந்து கொடுக்க முடியாது. பட் நீங்கள் வந்து சர்ச் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெசிபி வந்து விழுந்துடும். ஸோ இந்த பிரெட் ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான ரெசிபியை நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அந்த ரெசிபி நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் இப்போ தான் எனக்கு செய்கிறதுக்கு டைம் கிடச்சிருக்கு. இருந்தாலும் நான் வீடியோக்காக இல்லாமல் சும்மா நான் 2-3 டைம் வந்து பிரெட் ஸ்வீட் வந்து செஞ்சு பார்த்துருக்கேன். பட் அந்த ரெசிபியெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கல. இந்த பிரெட் ஸ்வீட்டுக்கு நிறைய ரெசிபிஸ் வந்து யூடியூப்பில் இருக்குது. பட் எல்லா ரெசிபியும் நமக்கு வந்து செட் ஆகாது. ஆனால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணால் நிச்சயமாக ரொம்ப நல்லா வரும்னு தோணுச்சு. நானுமே ஒரு பெரிய சேனல் பார்த்து தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு பெரிய ஷெஃபோட வீடியோ பார்த்து தான் நான் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். யாருமே பிறக்கும்போது எல்லாமே கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கற்றுக்கிறது தான். ஸோ உங்களுக்கு அந்த ஷெஃப் வந்து யாருன்னு தெரிஞ்சுதானே எனக்கு கட்டாயமாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அவர் கொடுத்த அளவுகள் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு முழு பாக்கெட் ப்ரெட் வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து மொத்தமாக 10 பீஸ் வந்து இருந்துச்சு. பட் நான் வந்து இந்த ரெசிபிக்காக 8 பீஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணும்போது சரியாக 8 பீஸ் தான் எடுத்துக்கோங்க. இந்த அளவுகள் எல்லாமே அந்த 8 பீஸ் ப்ரெட்டுக்கு தான் வந்து ரொம்ப சரியாக வந்து இருக்கும். நான் இந்த ப்ரெட்ஸ் எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கரைகள் எதுவுமே வந்து கட் பண்ணலை. உண்மையில் அந்த பிரெட் ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு அந்த கரைகள் வந்து கட் பண்ணக்கூடாது. சப்போஸ் நம்ம கரையை கட் பண்ணிட்டோம்னா ரொம்ப வந்து குழஞ்சி போன மாதிரி வந்து ஆகிடும். நீங்கள் அந்த ஸ்வீட்டை சாப்பிடும்போது அந்த கரைகள் வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்றதுக்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் வந்து கார்னர்ஸ் வந்து கட் பண்ணாதீங்க, அப்படியே வந்து போடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டு வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த ஸ்வீட்டில் வந்து போடுறதுக்காக வேண்டி நான் கொஞ்சமாக பாதாம் பிஸ்தா வந்து தோல் எடுத்துகிட்ருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் முழுசாக தோலோட கூட வந்து போட்டுக்கலாம். பட் தோல் எடுத்து போட்டோம்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் வந்து பெட்டராக இருக்கும். இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். இதுக்கெல்லாம் மெனக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லாமல் இருந்துச்சுன்னா சும்மா அப்படியே போடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமேங்கிறதுக்காக வேண்டி இதுக்கும் தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ நான் இப்போ வந்து இந்த பிரெட் எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்துகிட்ருக்கேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆன பிறகே வந்து இந்த ப்ரெட்டை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இந்த பிரட் ஸ்வீட் பண்ணுறதுல எல்லா ஸ்டெப்ஸுமே வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஆயில் வந்து அந்த அளவுக்கு சூடு ஏறாமல் இருந்துச்சுன்னா அந்த ப்ரெட் வந்து அவ்வளோ எண்ணெயை வந்து இழுத்துக்கும். ஸோ கரெக்டாக ஆயில் வந்து சூடான பிறகே வந்து ஒவ்வொரு ப்ரெட்டாக வந்து போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. நீங்கள் இந்த ப்ரெட்டை பொரிக்கும் போது கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்தாலே போதும், உடனே வந்து எடுத்துடலாம். கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆனாலும் வந்து இந்த ஸ்வீட் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கசப்பான மாதிரி வந்து இருக்கும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுல நமக்கு ரொம்ப டைம் எடுக்கிற விஷயம் இந்த ப்ரெட்டு பொரிக்கிறது மட்டும்தான். இது கூட வந்து 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். பட் நீங்கள் ஸ்வீட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷமே வந்து போதும். பொதுவாக நம்ம இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் அப்புறம் ஹல்வாலாம் பண்ணுறோம்னா நமக்கு ரொம்ப நேரம் வந்து எடுக்கும். இந்த ஹல்வாலாம் வந்து பேனில் போட்டு ரொம்ப நேரம் கிளறி விடுற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் அந்த பிரட் ஸ்வீட் வந்து அந்த மாதிரியே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உடனே வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிரமப்படாமல் வீட்டிலையே பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் இது. அதிலையும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த பிரெட் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். நான் எந்த அளவுக்கு வந்து பொரிச்சு எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு வீடியோலேயே தெரியும். கலர் வந்து அந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகலை. சரியாக வந்து ஒரு கோல்டன் கலர் வரும்போதே நான் எல்லாத்தையுமே வந்து கடகடன்னு வந்து எடுத்துட்டேன். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு பேனில் ஒன்று ஒன்றா வரிசையாக வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ வந்து ஃபஸ்ட்டே சீனி எடுத்து வச்சுக்கிட்டா வந்து நல்லது. நான் இப்போ இந்த 8 ப்ரெட்டுக்கு சரியாக 150 கிராம் சீனி வந்து மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த சீனியோட அளவு வந்து ரொம்ப சரியாக இருக்கும்.
ஸோ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா இது எல்லாமே ஒரு 10லேருந்து 15 வந்து போதும். நான் எல்லாமே சும்மா தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து 1 கப், அதாவது 250 மில்லி கப் வந்து எடுத்திருக்கேன். அதில் சரியாக 3/4 கப் வந்து காய்ச்சின பால் வந்து அந்த நெய்லேயே வந்து ஊற்றிக்கிறேன். அப்புறம் அதே கப்பில் 2 கப் தண்ணி வந்து சேர்க்கணும். அதுவும் சரியாக 3/4 கப் தான் எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் வந்து 200 மில்லி பால், மொத்தமாக 400 மில்லி தண்ணி, அந்த கணக்கில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஸ்டவ்வை ஹை ஃபயரில் தான் வச்சுருக்கேன். இந்த பால் தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த 150 கிராம் சீனி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதோட நான் ஒரு பிஞ்ச் உப்பு வந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த ஸ்வீட் வந்து நல்லா தூக்கலாக தெரியும். அப்புறம் இந்த பிரெட் ஸ்வீட்டுக்கெல்லாம் ஸ்வீட்லெஸ் கோவா சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எங்கள் ஊர் பக்கம் அந்த கோவா வந்து கிடைக்காது. சப்போஸ் நீங்கள் வந்து கோவா யூஸ் பண்ணுறீங்கன்னா சரியாக 100 கிராம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்து வரிசையாக சேர்த்துட்டு சீனியெல்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ப்ரெட் எல்லாத்தையும் நம்ம வந்து மொத்தமாக வந்து சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த 200 மில்லி பால், 400 மில்லி தண்ணி இதுக்கெல்லாம் அந்த ப்ரெட்டு வந்து முங்குறதுக்கு சரியாக வந்து இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அந்த 2 ப்ரெட்டுக்குள்ளே வந்து நீங்கள் சேர்த்துக்காதீங்கன்னு வந்து சொன்னேன். நான் ஸ்டில் ஹை ஃபயரில் தான் வச்சுருக்கேன். இந்த பால் எல்லாம் வந்து கொதிச்சு இந்த ப்ரெட் எல்லாமே வந்து சோக் ஆகணும். ஸோ இந்த டைமில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மெய்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தா இன்னுமே நல்லா ரிச்சாக வந்து இருக்கும். இந்த பிரெட் ஸ்வீட்டுக்கு நம்ம சேர்க்கிற அந்த பால், அப்புறம் அந்த மில்க் மெய்டு, கோவா இது எல்லாமே தான் அந்த ரிச்சான டேஸ்ட் வந்து கொடுக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற பால் கூட நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக வந்து சேர்த்துக்கங்க. ஒரு சில பேர் இந்த மாதிரி பால், மில்க் மெய்ட் அப்புறம் கோவா எதுவுமே வந்து சேர்க்காம ஜஸ்ட் அந்த சீனி தண்ணியில் வந்து பொரிச்ச ப்ரெட்டை போட்டு வந்து பிரெட் ஸ்வீட் வந்து செய்கிறாங்க. அதுவும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். பட் ஏதோ ஒன்று வந்து மிஸ் ஆகிற மாதிரி வந்து தோணும். ஸோ இப்போ பால் நல்லா கொதிச்சு நம்ம போட்ட ப்ரெட் எல்லாமே நல்லா சோக்காகி வந்துருச்சு. இதை வந்து அதிகமாக கிளறி விட வேணாம். இந்த ப்ரெட் வந்து அங்கங்கே முழுசாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் சைடில் வந்து ஒரு 3 ஏலக்காய் வந்து இடித்து எடுத்துக்க போகிறேன். நான் ஏலக்காவும் ரொம்ப அதிகமாக சேர்க்கலை. ஃபைனலாக வந்து ரோஸ் வாட்டரும் சேர்த்துக்க போகிறேன். ஸோ அதுவும் சேர்க்கிறதுனால ஒரு 3 ஏலக்காவே வந்து இந்த 8 ப்ரெட்டுக்கு வந்து போதும். ஸோ இப்போ அந்த ஏலக்காவும் வந்து தூவி விட்டுறலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த அந்த பால் தண்ணி எதுவுமே வந்து கண்ணுக்கு தெரியலை, அவ்வளோதான். இந்த ப்ரெட்டு எல்லாத்தையும் வந்து இந்த பாலை வந்து உறிஞ்சி எடுத்துட்டாலே வந்து போதும். அதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த பிரெட் ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னுமே எனக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம்னு தோணுச்சு. ஸோ நான் வந்து திரும்ப ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கோவா யூஸ் பண்ணிங்கன்னா சரியாக 100 கிராம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். நான் கடைசியாக மில்க் பவுடரும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பிரெட் எல்லாமே ரொம்ப உடஞ்சி போகாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்வீட் வந்து நம்ம எப்பவும் பண்ணுற ஹல்வா மாதிரி ரொம்ப நேரம் போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப ட்ரை ஆயிருச்சுன்னா அந்த டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு அந்த பால் எல்லாம் வந்து வற்றி வந்தாலே போதும். நம்ம அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து கடைசியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கேஷ்யூ நட் அப்புறம் அந்த பாதாம் பிஸ்தா இதெல்லாம் போட்டு கிளறி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், நாம் இந்த கல்யாண வீட்டில் அந்த பிரியாணியோடு வச்சு சாப்பிட்ற அந்த பிரட் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. வீட்டிலையே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மெத்தடில் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துக்கணும். நான் யூஸ்வலாக வந்து ஸ்வீட்ஸுக்கு வந்து நெய் மட்டும் தனியாக சேர்த்துக்க மாட்டேன். அதனால் அந்த ப்ரெட்டு பொரிச்ச எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் மட்டுமே வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தேன். திரும்ப ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மெத்தடில் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு சரியாக டிஸ்பிளே பண்ணுற டைமில் வந்து ஷம்சு வந்துட்டா. இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது. ஷம்சுக்கு இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு தான் இனிப்பாக இருக்கனால கொடுக்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.